சித்தப்பா, சித்தி நல்லா பார்த்துங்க சித்தப்பா. நான் போயிட்டு வரேன்ப்பா. என்னை பத்தி கவலைப்படாதீங்கப்பா, நீங்க நல்லா இருக்கும்பா.
அம்மா, அந்த சனியனை ஒரு வழியா ஏத்தி அனுப்பிச்சிட்டமா. ஆட்டோ எட்டு கூப்பிட இருமா. பா, தாம்பரம் போலாமா?
ஆ, போலாம், நான் வரேண்ணா.
அம்மா, நீ பிளான் பண்ண மாதிரி அந்த நாயை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு விட்டாச்சு. அம்மா, எங்க அண்ணனும் செத்துட்டான், எங்க அண்ணியும் செத்துச்சு. நம்ம சொத்துக்கு இருந்த ஒரே வில்லங்க இவன் தான். இவனையும் வெளிநாட்டுக்கு தெத்தி விட்டாச்சு. ஏய், நீ ஆசைப்பட்ட மாதிரி அந்த மொத்த சொத்தையும் நம்ம வாங்கிட்டோம் பாத்தியாடி. இனிமேல் அவன் வாழ்ந்தான் என்ன, செத்தான் வெளிநாட்டுல போயிட்டு. பா, ஆட்டோ இங்கதான் நிறுத்துப்பா.
ஆ, நிறுத்திட்டு.
பா, இந்த இதுல 300 அதை வச்சுக்கோ.
அண்ணா, ஒரு நிமிஷம்.
என்னப்பா?
அண்ணா, நீங்க பேசுனதெல்லாம் கேட்டேன். அண்ணன் புள்ளைய போய் செத்து போ செத்து போன்னு சொல்லி வரீங்களே, தப்பு இல்லையாண்ணா இது?
ஓ, இவ்வளவு பெரிய வீடு சென்னையில இருந்தா உன் அண்ணன் புள்ளைய சொத்துக்காக சாவடிக்க மாட்டியா?
அண்ணா, சொத்து சொத்துன்னு இவ்வளவு பேர் வீட்டை காட்டுறீங்களே, நாளைக்கே நீங்க செத்து போயிட்டா இவ்வளவு பேர் வீட்டுல உங்களை புதைப்பாங்களாண்ணா? 6 அடி தானா? அது கூட உங்க வீட்டுல புதைக்க மாட்டாங்க, சுடுகாட்டுல தானே புதைப்பாங்க. ஏன்னா இப்படி சொத்து சொத்துன்னு அலையிறீங்க? சொந்த அண்ணன் புள்ளைய போய் வெளிநாட்டுல சாவுன்றேனா? நீ எல்லாம் என்னண்ணா மனுஷன்?